மணி நேரம் அல்லது நாலரை மணி நேரத்திற்குள்ளாக வந்துவிடும். சராசரியாக ஐந்து மணி நேரத்திற்குள்ளாக வந்து சேர்ந்து விட முடியும் என்கிற ஒரு பொதுவான மையமான இடம் திருச்சிராப்பள்ளி. சென்னையில் நடத்துவதாக இருந்தால் கன்னியாகுமரியிலிருந்து வரு வரக்கூடியவர்களுக்கு அதுபோல் இரண்டு மடங்கு நேரம் ஆகும். வாகனங்களுக்கான கட்டணம் மூன்று மடங்கு நான்கு மடங்கு அதிகமாகும். மதுரையிலிருந்து ஒன்றரை மணி நேரத்திற்குள்ளாக வந்துவிட முடியும். தஞ்சையிலிருந்து ஒரு மணி நேரத்திற்குள்ளாக வந்துவிட முடியும். சேலத்திலிருந்தும் மிக அருகில் இருக்கிற காரணத்தினால் இரண்டு மணி நேரத்திற்குள்ளாக வந்துவிட முடியும். ஆகவே thirchy ஒரு மையமான பகுதி. குறைந்த அளவு நேரத்தில் அந்த இடத்தை வந்து சேர்ந்து விட முடியும். எனவே முடியும். ஆனால் எட்டு மணிக்கே பயணத்தை தொடங்குவதுதான் சரியானது. பத்து மணிக்கு மேல் புறப்படுவோம் என்று யாரும் அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. சென்னையிலிருந்து புறப்படக்கூடியவர்களாக இருந்தாலும், கன்னியாகுமரியிலிருந்து புறப்படக்கூடியவர்களாக இருந்தாலும், தஞ்சை டெல்டா மாவட்டங்களிலிருந்து அதே போல் மேற்கு மாவட்டங்களிலிருந்து புறப்படக்கூடிய அனைவருமே நீலகிரியிலிருந்து புறப்படுகிறவர்கள் ஏழு மணிக்கே புறப்பட வேண்டும். புறப்படுகிற நேரத்தை நீங்கள் இப்போதே முடிவு செய்ய வேண்டும். மனம் போன போக்கில் புறப்படக்கூடாது. ஆற அமர போகலாம் என்று எண்ணக்கூடாது. மாலை ஐந்து மணிக்குத்தான் பேரணி தொடங்கும் என்று கருதக்கூடாது. பத்து மணிக்கு மேல்தான் தலைவர் பேசுவார் என்று எண்ணக்கூடாது. இது வெறும் பேரணி, மாநாடு அல்ல. ஏழு மணிக்கு தொடங்கி பன்னெண்டு மணிக்கு முடிக்க கூடிய நிகழ்ச்சி அல்ல. சரியாக மூன்று மணிக்கெல்லாம் நாம் திருச்சிராப்பள்ளியிலே குவிய வேண்டும் என்று திட்டமிட்டால்தான் நான்கு மணிக்காவது வந்து சேர முடியும். நான்கு மணிக்கு மேல் திருச்சிக்கு வருவதிலே எந்த பயனும் இல்லை. நான்கு மணிக்குள்ளாக வந்து சேர வேண்டும். உங்கள் தூரத்தையும் நேரத்தையும் நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். திருச்சியை நெருங்க நெருங்க போக்குவரத்து நெரிசல் கூடலாம். நம்முடைய வண்டிகளே நமக்கு முன்னால் மெல்ல ஊர்ந்து போகும். ஆகவே எவ்வளவு ஏர்லியராக, அதாவது முன் முன்கூட்டியே புறப்பட முடியுமோ அவ்வளவு விரைவாக, மதுரை பக்கத்திலே வெள்ளன என்று சொல்வார்கள், அப்படி வெள்ளனவே புறப்பட வேண்டும். முன்கூட்டியே புறப்பட வேண்டும். கன்னியாகுமரியில் இருப்பவர்களெல்லாம் காலை ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் வண்டியில் அமர்ந்து பயணத்தை தொடங்கிவிட வேண்டும்.
நீலகிரியிலிருந்து மலை பகுதிகளிலிருந்து கீழே இறங்குவதற்கே நமக்கு ரெண்டு மணி நேரம் ஆகிவிடும். எனவே மற்றவர்களைப் போல பத்து மணிக்கு மேல் புறப்படலாம் என்று எண்ணி நிகழ்ச்சியெல்லாம் முடிந்த பிறகு நீங்கள் thirchy க்கு வந்து பயனில்லாமல் போய்விடும். நான்கு மணிக்கு பேரணியை தொடங்கினால்தான் ஆறு மணிக்கு நாம் முடிக்க முடியும். நான் சில நிமிடங்கள், ஒரு அரை மணி நேரம் உங்களிடையே பேச முடியும். ஏழு மணிக்குள்ளாக எல்லா நிகழ்வுகளையும் நாம் நிறைவு செய்தாக வேண்டும். ஏழு மணிக்கு மேலே நிகழ்ச்சி இருக்காது. திருச்சிராப்பள்ளியிலே சர்க்கியூட் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய இடம் அல்லது டிவிஎஸ் ரவுண்டானா என்று சொல்லக்கூடிய இடம், சென்னையிலிருந்து மதுரை செல்லக்கூடிய நெடுஞ்சாலை, நான்கு வழிச்சாலை, ஒரு மேம்பாலம் கண்ணப்பர் ஹோட்டலுக்கு பக்கத்திலே மேம்பாலம் செல்கிறது. இந்த மேம்பாலத்திற்கு கீழே உள்ள பகுதி தான் டிவிஎஸ் ரவுண்டானா என்று சொல்லுகிற ஒரு மையமான பகுதி. அந்த இடத்துல தான் வந்து அரசாங்கத்தினுடைய விருந்தினர் விடுதி இருக்குது, சர்க்கியூட் ஹவுஸ். அந்த இடத்தில் நாம் அசம்பிள் ஆகிறோம், அதாவது குவிகிறோம், திரளுகிறோம். அங்கே ஒரு சிறிய மேடை போடப்படும். அந்த மேடையில் நின்று நான் சில குறிப்புகளை, வழிகாட்டும் நெறிமுறைகளை சொல்லுவேன். அறிவிப்பு செய்யப்படும். அது அறிவிப்பு செய்வதற்காக, பேரணி தொடங்குகிறது என்கிற அறிவிப்பை செய்வதற்காக அங்கே மேடை. அங்கு பெரிய அளவில் உரையாற்றுவது இருக்காது. முதலில் நாம் தலைமையிலிருந்து நம்முடைய தோழர்கள் தயார் செய்யக்கூடிய ஒரு மூன்று அலங்கார ஊர்தி, அரசியல் அமைப்பு சட்டத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஊர்தி, அது முன்னால் செல்லும். அதற்கு அடுத்தபடியாக கோட் சூட்டு அணிந்த தோழர்கள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் முன்கூட்டியே வந்துவிட வேண்டும். அவர்கள் முதலில் அலங்கார ஊர்திக்கு அடுத்து அணிவகுத்து நிற்க வேண்டும். முழுமையாக கோட் சூட் அணிந்து வர வேண்டும். வெள்ளை சட்டை, சிவப்பு நிற டை. ஆடையிலும் ஒரு புதிய உத்தியை கையாளுகிற முயற்சி இது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வறுமையிலும் கூட கோட் சூட் அணிவதை கைவிட்டதில்லை. எந்த இடத்திலும் உடைக்கு முக்கியத்துவம் தருவார். அது சாதாரண ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, அறிஞர் பெருமக்கள் கூடுகிற அவையாக இருந்தாலும் சரி, மிகச் சிறப்பாக ஆடை உடுத்தி செல்ல வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துவதை நாம் பார்த்திருக்கிறோம்.
அவர் எளிய மக்களுக்கான தலைவர் என்றாலும் கூட ஆடம்பரமாக உடை உடுத்த வேண்டும் என்று அவர் விரும்பியதில்லை. ஆனால் அழகிய தோற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் உடையை உடுத்த வேண்டும் என்பதில் அவருக்கு ஒரு நிலைப்பாடு இருந்தது, உறுதிப்பாடு இருந்தது. புரட்சியாளர் அம்பேத்கரின் வழியில் கொள்கை களமாடுகிற நாம் அதிலும் ஒரு உத்தியை, புதிய உத்தியை நாம் கையாள வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் வாய்ப்புள்ள தோழர்கள் கோட் சூட் அணிந்து வர வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன். நானும் கோட் சூட் துணி புதிதாக எடுத்து தைத்திருக்கிறேன். நீள கோட், நீள வண்ணத்தில் பேண்ட், வெள்ளை நிறை வெள்ளை சட்டை, சிவப்பு நிறத்தில் டை கட்டிக்கொண்டு வர வேண்டும். இதை பயன்படுத்தியாவது நீங்கள் ஒரு நல்ல தோற்றத்தோடு அம்பேத்கர் போல மிடுக்கான உடை உடுத்துவதற்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே அலங்கார ஊர்திக்கு அடுத்து கோட் சூட் அணிந்த தோழர்கள் ஐநூறு பேரோ ஆயிரம் பேரோ முதலில் அணிவகுத்து செல்ல வேண்டும். அதனைத் தொடர்ந்து பெண்கள் பெண்கள் தனியே அணிவகுக்க வேண்டும். கூட்டத்தில் கூட்ட கூட்டத்தோடு கூட்டம் இடிபாடுகளுக்குள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. பெண்கள் தனியே வந்து நிற்க வேண்டும். அந்த இடத்திலே டிவிஎஸ் ரவுண்டானா பக்கத்தில் தனியே அணிதிரள வேண்டும். பெண்கள் எல்லாம் முன்னால் வந்துவிட வேண்டும். தோழர்கள் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். பெண்கள் வந்தால் முன்னே செல்லுங்கள் என்று சொல்ல வேண்டும். அவர்களை இடித்து தள்ளிவிட்டு நீங்கள் முன்னே வரக்கூடாது. நம் வீட்டு பெண்மணிகள் பாதுகாப்பாக வந்து பாதுகாப்பாக திரும்ப வேண்டும். வெயில் நேரம் எந்த அளவுக்கு பெண்களுக்கு சிறுவர்களுக்கு சிறுவர்கள் வந்தால் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அனைவரும் சேர்ந்து அவர்களின் பாதுகாப்பில் கவனம் செலுத்த வேண்டும். ஆகவே கோட் சூட் அணிந்தவர்களின் வரிசைக்கு அடுத்து சீருடை அணிந்த பெண்மணிகள். இந்த முறை நாம் இருபத்தி ஐயாயிரம் பெண்மணிகள் சேலை உடுத்தக்கூடிய வகையிலே புதிய சேலைகளை அச்சிட்டிருக்கிறோம் தலைமையிலிருந்து. என்ன அடக்க விலையோ அந்த அடக்க விலை கொடுத்து மாவட்ட செயலாளர்கள், கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் அந்த புடவைகளை வாங்கி கட்டணம் இல்லாமல் பெண்மணிகளுக்கு வழங்க வேண்டும் என்று நான் கூறியிருக்கிறேன், வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன். சேலைகள் வந்து தலைமையகத்தில் காத்திருக்கின்றன.
இன்றைக்கு தேதி பதினொன்று. ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் புடவைகளுக்கான கட்டணத்தை ஜிபே மூலம் செலுத்தியிருக்கிறார்கள். சிலர் நேரிலே வந்து பெற்று சென்றிருக்கிறார்கள். இன்னும் தொண்ணூறு விழுக்காடு அளவுக்கு சேலைகள் தலைமையகத்திலேயே இருக்கின்றன. இன்றைக்குள் தோழர்கள் உடனடியாக அதை பெற்றுக்கொள்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்போ தான் ரெண்டு நாளில் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும், விநியோகம் செய்ய முடியும், பெண்மணிகளுக்கு வழங்க வேண்டும். மேலும் காலந்தாழ்த்தக்கூடாது. உடனடியாக அதிவேகமாக இதிலே தோழர்கள் ஈடுபாடு காட்ட வேண்டும், அந்த கடமைகளை ஆற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேலைகளில் நமது சின்னம் பானை அச்சிடப்பட்டிருக்கிறது. முந்தியிலே பானைகள் இருக்கின்றன. சேலையின் ஓரப்பகுதிகளில் வரம்புகளில் நட்சத்திரம் சின்னத்தோடு பானை சின்னமும் இடம்பெற்றிருக்கிறது. அங்கீகாரம் பெற்ற பிறகு நாம் அச்சிட்டு இருக்கிற இந்த இருபத்தி ஐயாயிரம் சேலைகளில் பானை சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மாவட்ட செயலாளர்கள் உடனடியாக ஆட்களை அனுப்பி சேலைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சேலை நூற்றி நாற்பது ரூபாய் அடக்க விலை. நூறு சேலை என்றால் பதினாலாயிரம் ரூபாய். இதனை கட்டணத்தை செலுத்தி பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கே அந்த பணிகளை முடிக்க வேண்டும். நாளை நாளை மறுநாள் இரண்டு நாட்களில் புடவைகளை பெண்மணிகளுக்கு விநியோகம் செய்ய வேண்டும். அவர்களுக்கென்று தனியே வண்டிகளை முன்பதிவு செய்து பெண்கள் மட்டும் வரக்கூடிய வண்டிகள் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஒரு வண்டியிலே பெண்கள் மட்டும், இந்த பகுதியிலிருந்து இரண்டு பேருந்துகளில் பெண்கள் வருகிறார்கள், நூற்றி ஐம்பது பேர் அல்லது நூற்றி இருபது பேர் என்கிற வகையில் இந்த மாவட்டத்தின் பெயரை பொருத்தி வண்டிகள் வர வேண்டும். இந்த வண்டிகளை சென்னை மதுரை நெடுஞ்சாலையில் மக்களை டிவிஎஸ் ரவுண்டானா அருகிலே இறக்கிவிட்டு அதற்கு பக்கத்திலே இருக்கிற அண்ணா ஸ்டேடியம் என்கிற இடத்தில் வண்டிகளை நிறுத்துவதற்கு காவல்துறை ஏற்பாடு செய்திருக்கிறது. வட மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய வண்டிகள் அனைத்தும் அண்ணா ஸ்டேடியத்தில் இருக்கும். டெல்டா மாவட்டம், மேற்கு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடியவர்களும் அங்கே நிறுத்தலாம்.
அங்கே நிறுத்துவதற்கு இடமில்லை, ஆயிரக்கணக்கான வண்டிகள் நிறுத்தப்பட்டு விட்டன என்ற பிறகு அந்த வண்டிகள் அங்கிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி பஞ்சப்பூர் என்கிற இடத்துல புதிய பேருந்து நிலையம், அண்ணா பேருந்து முனையம், கலைஞர் பேருந்து முனையம் என்று புதிய பேருந்து நிலையம் அங்கே கட்டப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு பெயர் பஞ்சப்பூர். அது நான்கு வழிச்சாலையிலேயே இருக்கிறது. அங்கே போய் வண்டியை நிறுத்தவும். மக்களை இங்கே டிவிஎஸ் ரவுண்டானாவில் இறக்கி விட்டுவிட்டு வண்டிகளை அங்கே கொண்டு போய் நிறுத்த வேண்டும். அண்ணா ஸ்டேடியத்தில் இடமில்லை என்ற பிறகு பேரணி முடியும் நேரத்தில் ஏழு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு நீங்கள் அங்கிருந்து கிளம்பின ஏழு மணிக்கு நிகழ்ச்சி முடிஞ்சிடும். எந்த இடத்தில் இறக்கி விட்டீர்களோ அந்த இடத்தில் வந்து மறுபடியும் அவர்களை ஏற்றிக்கொள்ள வேண்டும். இப்போ தென் மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய வண்டிகள் அனைத்தும் பஞ்சப்பூரை தாண்டி வந்து டிவிஎஸ் பகுதியிலே இறக்கிவிட்டு பிறகு அந்த வண்டிகள் மறுபடியும் பஞ்சப்பூரில் போய் நின்றுவிட வேண்டும். தென் மாவட்ட வண்டிகள் அனைத்தும் பஞ்சப்பூரில் நிறுத்த வேண்டும். பத்து மாவட்டங்களுக்குரிய வண்டிகள் அனைத்தும் பார்க்கிங் பஞ்சப்பூர் தான். அண்ணா ஸ்டேடியத்தில் இந்த மூன்று பகுதிகளிலிருந்து வரக்கூடிய வண்டிகள் நிறுத்த பெற்று இடம் இல்லை இல்லை என்ற பிறகு பஞ்சப்பூர் போக வேண்டும். காவல்துறைக்கு ஒத்துழைக்க வேண்டும். நம்முடைய கட்சி சார்பில் கிட்டத்தட்ட முந்நூறு வாலண்டியர்ஸ் தன்னார்வ தொண்டர்கள் இதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த பணிகளை கவனிப்பதற்கு வட மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய வண்டிகளை எந்த இடத்தில் நிப்பாட்ட வேண்டும், எங்கே மக்களை இறக்கிவிட வேண்டும், பிறகு எங்கே வந்து மக்களை ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் நெறிப்படுத்துவதற்கு விடுதலை செழியன் தலைமையில் சில தன்னார்வ தொண்டர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அவர்கள் காவல்துறையினரோடும் உங்களோடும் தொடர்பிலே இருப்பார்கள். டெல்டா மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய தோழர்களை ஒருங்கிணைப்பதற்கு தோழர் பொதுனிவளவன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். தருமபுரி, சேலம், kovai, ஈரோடு போன்ற மேற்கு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய வண்டிகள் வாகனங்களை எல்லாம் அண்ணா ஸ்டேடியத்தில் நிறுத்துவதற்கும், எஞ்சிய வண்டிகளை பஞ்சப்பூரில் நிறுத்துவதற்கும், ஆட்களை இறக்கி விடுவதற்கும் ஏற்றுவதற்கும் எந்த இடத்தில் என்பதையெல்லாம் வழிகாட்டுவதற்கு வாலண்டியர்ஸ் தன்னார்வ தொண்டர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார்கள். தென் மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய வண்டிகள் கனியமுதன் பொறுப்பேற்றிருக்கிறார். அவருக்கும் கீழே ஏராளமான தன்னார்வ தொண்டர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆங்காங்கே நின்று வாகன கட்டுப்பாட்டு பணிகளில் ஈடுபட வேண்டுமே தவிர பேரணிக்கு வர வேண்டும், எல்லோரோடும் சேர்ந்து கோஷமிட வேண்டும், தலைவரோடு நின்று படம் எடுக்க வேண்டும் என்றெல்லாம் கருதக்கூடாது. வாகன கட்டுப்பாட்டு பணிகளை கவனிக்கக்கூடிய தோழர்கள் மிக பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும்.
வண்டிகளை எங்கே நிறுத்துவது, பிறகு அந்த வண்டிகளை எந்த நேரத்தில் டிவிஎஸ் ரவுண்டானா அருகே கொண்டு வருவது, எப்படி இறக்கிவிட்ட மக்களை மறுபடி ஏற்றுவது என்கிற இந்த பணிகளை செய்து முடிக்கிற வரையில் இந்த வாகன கட்டுப்பாட்டு பணிகளை மேற்கொள்ளவிருக்கிற இயக்கத் தோழர்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் பதிமூன்றாம் தேதி இரவே திருச்சிராப்பள்ளியில் போய் தங்கிவிட வேண்டும். வாகன கட்டுப்பாட்டு பணிகளை மேற்கொள்ளக்கூடிய தோழர்கள் சென்னை மாநகர காவல்துறையினரோடு கலந்துரையாடல் செய்து அவர்கள் சொல்லுகிறபடி ஆங்காங்கே நின்று போலீஸுக்கு ஒத்துழைப்பு த நல்க வேண்டும். அண்ணா ஸ்டேடியம் பகுதிகளில் நிற்க வேண்டும், பஞ்சப்பூர் பகுதிகளில் நிற்க வேண்டும். இந்த நான்கு திசைகளிலிருந்து வரக்கூடியவர்களுக்கும் தனித்தனி வண்ணங்களில் சீருடைகள் அல்லது தொப்பிகள் வழங்கப்படும் என ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஜூம் இணைப்பு கூட்டம் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக ஜூம் இணைப்பு கூட்டம் வாகன கட்டுப்பாட்டு பணிகளை மேற்கொள்வதற்கென்று இந்த நான்கு பேர் உள்ளடங்கிய தலைமை செயலாளர்கள், இந்த பேரணி ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்தவர்கள் ஜூம் இணைப்பு கூட்டத்திலே இன்றைக்கு மாலை பங்கேற்க வேண்டும். அதேபோல ஒட்டுமொத்தமான ஒருங்கிணைப்பாளர்கள் மீண்டும் ஜூம் இணைப்பு கூட்டத்திலே, இணைய கூட்டத்திலே பங்கேற்க வேண்டும். அந்த நேரம் எது என்பது உங்களுக்கு அறிவிக்கப்படும். எல்லா மாவட்டங்களிலிருந்தும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முன்னணி பொறுப்பாளர்கள் வண்டிகளை முன்பதிவு செய்வதிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பெரும்பாலும் அரசு பேருந்துகளில் வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். அரசு பேருந்துகளுக்கு உரிய கட்டணத்தை செலுத்தினால் அவர்கள் அதற்கு தயாராக இருப்பார்கள். அந்தந்த பகுதிகளில் உள்ள பணிமனை பொது மேலாளர் அல்லது நிர்வாக மேலாளர், நிர்வாக இயக்குனர் எம்டி அவர்களை மாவட்ட செயலாளர்களோ மாநில பொறுப்பாளர்களோ சந்தித்து இத்தனை வண்டிகள் எங்களுக்கு தேவை என்று சொன்னால் எந்த எந்த அளவுக்கு அவர்களால் வண்டிகளை ஒதுக்க முடியுமோ ஒதுக்குவார்கள். அதற்குரிய கட்டணத்தை நாம் முன்கூட்டியே கட்டிவிட வேண்டும். எனவே வண்டிகளை ஏற்பாடு செய்வதிலே தோழர்கள் இந்த இரண்டு நாட்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மாவட்ட பொறுப்பாளர்களும் மாநில பொறுப்பாளர்களும் ஒருங்கிணைப்பாளர்களும் இதில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிளக்கார்ட்ஸ், கொடி அல்லது மஃப்ளர், இதிலும் தோழர்கள் உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். சேவ் செக்யூ செக்யூலரிசம் என்று ஆங்கிலத்திலே பிளக்கார்ட்ஸ் அட்டை, மதச்சார்பின்மை காப்போம், மக்கள் ஒற்றுமை வளர்ப்போம் என்கிற முழக்கங்கள் அடங்கிய முழக்க அட்டைகள், பிளக்கார்ட்ஸ்னா முழக்க அட்டைகள்.
அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், மதச்சார்பின்மையை பாதுகாப்போம். இந்த முழக்கங்கள் விண்ணதிர ஒலிக்கப்பெற வேண்டும். இந்திய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இதன் அடிப்படையில் தான் அரசியல் கட்சிகள் இயங்க வேண்டும் என்கிற உணர்வை ஊட்ட வேண்டும். மதச்சார்பின்மைக்கு ஆதரவாளர்கள், மதச்சார்பின்மைக்கு எதிரான எதிரானவர்கள் என்கிற அடிப்படையில் அரசியல் அரங்கை இரு துருவங்களாக நாம் பிரிக்க வேண்டும். அதற்கு நம்முடைய பேரணி ஒரு தூண்டுகோலாக அமைய வேண்டும். எனவே பிளக்கார்ட்ஸ், முழக்க அட்டைகளை தோழர்கள் தயார் செய்ய வேண்டும். நீலச்சட்டை அணிந்து வர வேண்டும் என்கிற கோரிக்கையை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். கோட் சூட்டு அணிய முடியாத அத்தனை பேரும் நீலச்சட்டை அணிந்து வர வேண்டும். நீல பேண்ட்டு தேவையில்லை. கருப்பு பேண்ட் அல்லது வேறு எந்த பேண்ட் என்றாலும் பிரச்சனை இல்லை. டார்க் கலர் பேண்ட், நீல வண்ணம். நீல வண்ணங்கிறது டார்க்காக இருக்கக்கூடாது. நம்முடைய நீல வண்ணம் வானத்தில் உள்ள நீல வண்ணம், ஸ்கை ப்ளூ. நீலச்சட்டை வாங்காதவர்கள் உடனடியாக நீலச்சட்டை வாங்க வேண்டும். ரெடிமேட் ஷர்ட்ஸ் கிடைக்கும், இல்லைன்னா துணி எடுத்து ஒரே நாளில் தைக்க முடியும். தோழர்கள் நீலச்சட்டை அணிந்து வர வேண்டும். எல்லார் கையிலையும் கட்டாயமாக மஃப்ளர் இருக்கும், கொடி துண்டு இருக்கும், மஃப்ளர் போட்டு கொண்டு வர வேண்டும். சில மாவட்டங்களில் டிஷர்ட் அச்சிட்டு இருக்கிறார்கள். அது எல்லா மாவட்டங்களிலும் செய்திருக்கிறார்களா என்று உறுதிப்படுத்தப்படவில்லை. சில மாவட்டங்களிலிருந்து அந்த தகவல்கள் வந்திருக்கின்றன. இந்த டிஷர்ட் அணிந்து வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். நீல சட்டையை விட நீல டிஷர்ட். எங்கு திரும்பினாலும் நீளமயமாக இருக்க வேண்டும். ஒரே சாலை தான். டிவிஎஸ் ரவுண்டானா, அடுத்து காந்தி சிலை, அதற்கடுத்து பெரும்பிடுகு முத்தரையர் சிலை, அதற்கடுத்து கார்ப்பரேஷன் பள்ளியில் போய் முடிந்துவிடும். எம்ஜிஆர் சிலைக்கு முன்னாலேயே அந்த ஒரே சாலையில், பிரதானமான சாலையில் கிட்டத்தட்ட ரெண்டரை அல்லது மூணு கிலோமீட்டர் தூரம் ஒரே சாலை.
ஒன்றரை மணி நேரத்திற்குள் பேரணி முடிந்துவிடும். நாம் நாலரை மணிக்கு நாலு மணி என்று போட்டிருக்கிறோம். நாலரை மணிக்கு தொடங்கினால் கூட ஆறு மணிக்கு முடிந்துவிடும். பிறகு நான் அங்கே போடப்பட்டிருக்கிற மேடையில் நின்று உரையாற்ற இருக்கிறேன். அந்த உரை நிறைவு பெற்றதும் பேரணி கலையும். அதே சாலையில் திரும்பச் சென்று அந்த டிவிஎஸ் ரவுண்டானாவிடமே போய் நின்றால் அத்தனை வண்டிகளும் பஞ்சப்பூரிலிருந்தும் அண்ணா ஸ்டேடியத்திலிருந்தும் அந்த இடத்திற்கு வந்து உங்களை பிக்கப், உங்களை ஏற்றிக்கொண்டு சென்னைக்கு, சென்னை மார்க்கத்தில் போகிறவர்கள், kovai மார்க்கம் போகிறவர்கள், டெல்டா தஞ்சை திருவாரூர் பக்கம் போகிறவர்கள் அனைவரும் அந்த பகுதியாக போய்விட முடியும். தென் மாவட்டங்களிலிருந்து வந்தவர்கள் மறுபடியும் டிவிஎஸ் ரவுண்டானில் வந்து மக்களை ஏற்றிக்கொண்டு பஞ்சப்பூர் வழியாக மதுரைக்கு சென்றுவிட முடியும். எனவே இதை உங்கள் மனதிலே இருத்தி கொள்ள வேண்டும். கட்டுப்பாடு மிக அவசியம். குடிநீர் கைகளில் இருக்க வேண்டும். ஆங்காங்கே குடிநீருக்கு ஏற்பாடு செய்கிறோம். மூன்று நான்கு இடங்களில் குடிநீர் லாரி நிறுத்தப்படும். மதுரை சாரி thirchy மாநகராட்சியில் அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம். மாநகராட்சி சார்பிலே குடிநீருக்கான வண்டிகள் ஏற்பாடு செய்யப்படும். பெண்களுக்கு மூன்று நான்கு இடங்களில் மொபைல் டாய்லெட், ரொம்ப அவசரம் என்று கருதக்கூடியவர்களுக்கு நம்முடைய வண்டி மொபைல் டாய்லெட் நிற்கும், ரெண்டு புறத்துலையும் நிற்கும் அந்த சாலையில். மூன்று அல்லது நான்கு இடங்களில், ஆறு இடங்களில் என்று கருதுகிறேன், ஆறு மொபைல் டாய்லெட் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் மருத்துவ குழுவின் சார்பில் ஆம்புலன்ஸ் மூன்று ஆம்புலன்ஸ் என்று கருதுகிறேன். மூன்று இடங்களிலோ நான்கு இடங்களிலோ ambulance with medicines, first aid, முதலுதவி செய்யக்கூடிய வகையில் மருந்துகளோடு மருத்துவ குழு, மருத்துவர் சேகர், மருத்துவர் ஜான் பூபதி உள்ளிட்ட தோழர்கள் அந்த பணியை மேற்கொள்கிறார்கள். மருத்துவர் ஆனந்த் ஆகியோர் நமக்கு உதவ முன்வந்திருக்கிறார்கள். இதை இதெல்லாம் நமக்கு அவைலபிள், அதாவது இந்த இந்த வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய மருத்துவ குழு எண்கள் உங்களுக்கு வழங்கப்படும். ஒரு இடத்துல உடனே உங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுகிறது என்றால் அந்த மருத்துவர் குழுவுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். குடிநீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. டாய்லெட் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு இதற்கென அமைக்கப்பட்டிருக்கிற குழுக்கள் ஏற்கனவே என்னுடைய முகநூலில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களை தொடர்பு கொள்வதற்கான எண்களும் அதிலே இடம்பெற்றுள்ளன. ஆகவே தோழர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள் இது இது தொடர்பான விழிப்புணர்வை பெற வேண்டும். உங்களுக்கு குடிநீர் வேண்டுமா, அதை தொடர்பு கொள்ள thirchy மாநகர் மன்ற உறுப்பினர் பிரபாகரன் அவர் அந்த மாநகராட்சியில் உறுப்பினராக இருக்கார். அங்கே thirchy மாவட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் இருக்காங்க. அந்த குழு உங்களுக்கு உதவி செய்யும். பேரணி ஒருங்கிணைப்பு குழு அங்கே திருச்சிராப்பள்ளியிலேயே நாளையிலிருந்து தங்குகிறார்கள். இன்றைக்கு இரவே போகிறார்கள். பன்னிரெண்டு, பதிமூணு, பதினான்கு மூன்று நாட்கள் பேரணி ஒருங்கிணைப்பு குழு பாவரசு, வன்னியரசு, பாலசிங்கம் ஆகிய தோழர்கள் உள்ளடங்கிய பதிமூன்று பேர் கொண்ட குழு அவர்கள் திருச்சிராப்பள்ளியிலேயே தங்குகிறார்கள். எனவே அவர்களையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தேர்தல் பணிகள் தொடங்கி சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டன. பெரிய கட்சிகள் அதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆகியவையும் இப்போது தொடங்கும் நிலையில் உள்ளன. நாம் இந்த நேரத்தில் கூடுகிறோம். இது தேர்தலுக்கானது அல்ல, தேசத்திற்கானது, மக்களுக்கானது, அரசமைப்பு சட்டத்திற்கானது, அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடான மதச்சார்பின்மைக்கானது. மதச்சார்பின்மை என்பதுதான் இந்தியாவின் மையப்பொருளாக இருக்கிறது, விவாதத்திற்குரிய மையப்பொருளாக இருக்கிறது. பாரதிய ஜனதா எழுச்சி பெற்ற பிறகு மதச்சார்பின்மை என்பது கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. பாரதிய ஜனதா வளர்ச்சி பெற்ற பிறகு அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்பு என்று சொன்னால் பல முரண்கள் இருந்தாலும் கூட முதன்மையான முரண்பாடு, அடிப்படையான முரண்பாடு மதச்சார்பின்மை தொடர்பானதுதான். பாரதிய ஜனதாவும் அதன் தலைமையிலான கட்சிகளும் மதச்சார்பின்மைக்கு எதிராக இயங்குகின்றன. காங்கிரசும் அதன் தலைமையிலான கூட்டணி கட்சிகளும் மதச்சார்பின்மையை பாதுகாப்பதற்காக போராடுகின்றன. இந்த அரசியலை இருதுருவ அரசியலாக மாற்றுவதில் விடுதலை சிறுத்தைகள் பெரும்பங்கு ஆற்றி வருகிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தின் முதன்மையான கோட்பாடுகளில் மிகவும் முதன்மையானது மதச்சார்பின்மை. மதச்சார்பின்மை என்பதுதான் இன்றைக்கு பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. எனவேதான் அதை நாம் கூர்மைப்படுத்துகிறோம், அதை நாம் முதன்மைப்படுத்துகிறோம், அதனை அதன் தொடர்பான உரையாடல்களை நாம் தீவிரப்படுத்துகிறோம். அப்போதுதான் ஜனநாயக சக்திகளை இன்னும் துணிவாக வெளியே கொண்டு வர முடியும், அவர்களை ஒருங்கிணைக்க முடியும், ஓரணியில் திரட்ட முடியும் என்கிற நம்பிக்கையில் நாம் இந்த முயற்சியை மேற்கொள்கிறோம். நம்முடைய இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும். அதற்கு பேரணி அமைதியாகவும் கட்டுப்பாடாகவும் நடக்க வேண்டும். அதுதான் முக்கியமானது. பேரணி வெற்றி பெற்றுவிட்டது என்று எப்போது நம்மால் சொல்ல முடியும் என்றால், பேரணி கட்டுப்பாடாக நடந்தது, பேரணி மிகவும் அமைதியாக நடந்தது என்பதுதான் முதல் வெற்றி. பேரணியில் இத்தனை லட்சம் பேர் திரண்டார்கள் என்பது இரண்டாவது தான். பேரணியில் இந்த அரசியல் முதன்மைப்படுத்தப்பட்டது என்பதும் அதிலே முதன்மையானது. ஆனாலும் அமைதியாகவும் கட்டுப்பாடாகவும் நடந்தது என்பதுதான் எல்லாவற்றிலும் முதன்மையானது என்பதை மறுபடியும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே பயணிக்கிற போதும் பாதுகாப்பில் கவனம் வேண்டும். திரும்புகிற போதும் சரி, திருச்சிக்கு வருகிற போதும் சரி, திருச்சியிலிருந்து திரும்புகிற போதும் சரி, வேகம் மிக குறைவாக இருக்க வேண்டும், விவேகம் கூடுதலாக இருக்க வேண்டும். பாதுகாப்பாக பயணித்தோம் என்பதையும் பதிவு செய்ய வேண்டும். ஒருவருக்கு கூட பயணத்தில் எந்த பாதிப்பும் நேர்ந்துவிடக்கூடாது. எந்த இடத்திலும் வண்டியை நிறுத்திவிட்டு உணவு அருந்தினோம், குடிநீர் அருந்தினோம், தேநீர் அருந்தினோம், அதனால் ஒரு இடத்திலே பிரச்சனை உருவானது என்கிற இடத்திற்கு நாம் வாய்ப்பளித்து விடக்கூடாது. அப்படி ஒரு சூழலுக்கு இடமளித்து விடக்கூடாது. ஆகவே வருகிற போதே உணவையும் நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும், குடிநீரையும் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் பயணத்தில் நிறுத்த வண்டிகளை நிறுத்தக்கூடாது. பாதுகாப்பாக வீடு போய் சேர வேண்டும். அதுதான் உங்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள். மீண்டும் நான் நேரலையில் நாளை உங்களை சந்திப்பேன். இப்போதைக்கு இந்த அளவிலே என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சந்திப்போம். திருச்சியில் திரளுவோம், திருப்புமுனை உருவாக்குவோம். நன்றி.